Hi friends, welcome back HouseWifeTamil channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புக்ஸுக்கெல்லாம் வந்து அட்டை போட போகிறோம். ஸோ நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு வந்து ரெடி ஆக போகிறோம். ஸோ நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து புக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இதுக்கு ஆக்சசரிஸ் எல்லாம் வந்து ரொம்ப வாங்காமே இருந்தோம். அதுக்கப்புறமா அதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு லேட் ஆகிடுச்சி. வாங்கிட்டு வந்து சரி என் பையன் வேறு வந்து அட்டை போடணும் அட்டை போடணும் ஒரே தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தான். அதனால் அவனுக்காகவே இன்றைக்கி எப்படியா போட்டுடலான்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் அவன் பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து போடுவேன்னு சொல்லி கொஞ்சம் அடம் பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா ஒரு வழியாக வந்து சரி இனி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு இவ்வளோ புக்கு, இவர் வந்து இதெல்லாம் இவ்வளோ நோட்டு இதெல்லாம் வந்து எழுதி தள்ள போகிறாரு போல். அதனால் சரி ஓகே இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம இப்போ அட்டை தான் போட போகிறோம், வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கெல்லாம் நீங்கள் அட்டையெல்லாம் போட்டுட்டிங்களா? ஸோ என்ன ஸ்டாண்டர்ட் வந்து அவங்க படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் தான் போடுவீங்களா, இல்லை உங்கள் வீட்டில் வந்து வேறு யாருனா போட்டு தருவாங்களான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை பார்த்தீங்கன்னா நான் வந்து நோட்டுக்கெல்லாம் வந்து ஒரு brown colour brown colour brown ஷீட்டும் எடுத்திருக்கேன். புக்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஷீட்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா சின்ன பசங்களை அவங்களுக்கு வந்து ரெட் கலர் போட்டால் எந்த புக்குன்னு தெரியாது. அதனால் புக்ஸுக்கெல்லாம் ஒயிட் கலர் போட்டோம் அப்படின்னா தான் அவங்க எந்த புக்குன்னு சொல்லி எடுக்கிறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நோட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த two lines note, four lines note எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க நோட்டு. ஸோ அதுக்கெல்லாம் மட்டும் பார்த்திங்கன்னா இந்த ப்ரௌன் கலர் ஷீட் வந்து நான் போட போகிறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒயிட் கலர் போட்டுட்டோம் அப்படின்னா எது நோட்டு புக்குன்னு தெரியாது, கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க அப்படின்றதுக்காக வந்து நான் இந்த மாதிரி பிரித்து வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். புக்ஸுக்கு ஒயிட் கலரும், நோட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரும். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் அளவு வச்சு நான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் ஒன்று ஒன்றா வச்சு வந்து நான் அட்டை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஐயோ இதில் இந்த பசங்களை வச்சுட்டு உண்மையிலே ஒரு வேலை கூட செய்யவே விட மாட்டேங்கிறாங்க. அட்டை போடுறதுக்கே பார்த்தீங்கன்னா அவன் இது எடுக்கிறதும் அதை எடுக்கிறதும் ஒரே ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. அதனாலே வந்து நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுது. பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் வந்து டிவியை போட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வராதிங்கடா, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அளவு வச்சு அதுக்கப்புறமா எத்தனை ஷீட் இருக்கோ எல்லாமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நீங்களும் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அளவு வச்சு எல்லாத்தையும் கட் பண்ணி, ஏன்னா ஒன்று ஒன்றா நம்ம அளவு வச்சு அதை கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கட் பண்ணது ரொம்ப லேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா ஷீட்டையும் வச்சு அளவு பார்த்துட்டு மொத்தமாக ஒரே டைமில் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேலை மிச்சமாயிடும், டைம் வந்து மெயினாக நமக்கு மிச்சமாயிடும். ஸோ இப்போ வந்து அடுத்து நம்ம அட்டை போட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து அடுத்து போட்டுட்டு பின் பண்ண வேண்டியதுதான்.
இதில் பார்த்தீங்கன்னா நான் பின் பண்ணும்போது வேறு ஒரே பெரியவன் வந்து நான் தான் பின் பண்ணுவேன், நான் தான் அட்டை போடுவேன், இது என் புக்கு தானே அப்படின்னு வந்து அவர் வேறு ஓவராக சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தார். வாங்க பார்ப்போம். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது ஸ்கூல் டைமில் எங்களுக்கு நாங்களே வந்து அட்டை போட்டுப்போம். அப்படின்னா நானே எங்கள் அண்ணன் இந்த மாதிரி எல்லோரும் உட்காந்து வந்து போட்டுப்போம். ஸோ நீங்களும் நீங்கள் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது உங்களுக்கு போட்ட அனுபவம் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேக் டு ஃபார்ம் வந்து வந்தாச்சு. அப்படியே நமக்கு போடுற மாதிரி அடுத்து இவங்களுக்கு வந்து நம்ம போட்டு தரணும். ஸோ இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த வேலை பார்த்திங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஆர்வமாக. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரமாக அதில் உட்காந்து இதை போட்டுட்டு இருந்தேங்க. மொத்தம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நோட்டு புக்கு எல்லாம் சேர்ந்து இருபத்தி ஒன்பது ஷீட் வந்து கட் பண்ணேன். ஸோ அது எல்லாத்தையும் போட்டு முடித்து பின்னடித்து எடுத்து வைக்கிறதுக்குள்ளே நம்மளை ஃபுல் டயர்ட் ஆகிட்டேன் நான். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம படிக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு புக்கு தான் தருவாங்க. அதுவே வந்து டுவெல்த்து வரை சாரி டென்த்து வரைக்குமே அஞ்சு புக்கு தான், அஞ்சு புக்குக்கு தான் அட்டையே போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கே வந்து பதினஞ்சு புக்கு இருபது புக்குன்னு தராங்க. இதில் இவன் வேறு வந்து ஒரே சேட்டை, நான் தான் போடுவேன் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு வழியாக மொத்தமாக முடிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்ததுன்னா சொல்லுங்கள். அண்ட் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு HouseWifeTamil சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் புக்குக்கெல்லாம் அந்த மாதிரி போட்டிருப்பேன், நோட்டுக்கெல்லாம் இப்படி வந்து போட்டிருப்பேன். ஸோ thanks for வாட்சிங் அண்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.